Hey guys, welcome to my channel. கொஞ்சம் வேலைகளால் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வீடியோ போடலாம் போச்சு. பட் இனிமேல் தொடர்ந்து உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் கரெக்டாக வீடியோ வரும். நம்பி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, கட்டாயம் உங்களுக்கு தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் வீடியோஸ் அப்லோட் பண்ணுவேன். ஓகே, இப்போ நீங்கள் பார்க்குற இந்த Toyota Hiace Dolphin L H one seven eight இந்த வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டு பாவனைக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்டு இப்போ ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணது, என்னென்ன வசதிகள்லாம் இந்த வேனில் இருக்குன்னு சொல்லி தான் நாங்கள் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரியும், வளமையாக பார்க்குறாங்களுக்கு தெரியும், கட்டாயம் வீடியோ லாஸ்ட்டில் ப்ரைஸ் சொல்லுவேன். கொமெண்டில் நம்பர் தாரன். உங்களுக்கு இந்த ப்ரைஸுக்கு ஓகேன்னு சொன்னால் நீங்கள் ஓனருக்கு கால் பண்ணி இந்த வாகனத்தை நீங்கள் எடுக்கிறதுக்கு முயற்சி செய்யலாம். வாங்க இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோ கிளிப்பு நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது கரெக்டாக என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Hiace Dolphin L H one seven eight நூற்றி எழுபத்தி எட்டு எல்ஹெச் நூற்றி எழுபத்தெட்டு தான் இதோட நம்பர். இது எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் இதுக்கு செய்திருக்கிறாங்க. Two thousand eleven first registration. இதோட இன்ஜின் என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபைவ் எல் இன்ஜின் தான் இதோட இன்ஜின் மாடல். இதில் என்னென்ன வசதிகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்ஜஸ்டபிள் சீட் வசதி இதில் இருக்குது. நீங்கள் ஃபோட்டோஸில் பார்க்கும்போதே தெரியும், அதில் அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள் இருக்குது. இது ஒரு long model long model vehicle. அப்புறம் ஆட்டோ கியர் வசதி இதில் இருக்குது. நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்கும்போது தெரியும், ஆட்டோ கியர் வசதி இதில் இருக்குது. அப்புறம் ஒரிஜினல் பொடி, ஒரிஜினல் பீலி எல்லாமே ஒரிஜினலாக நிற்கிது. அதோட இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு வீட்டு பாவனைக்காக மட்டும் பயன்படுத்தப்பட்டு இப்போ விற்பனைக்காக நிற்கிது. இதை நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் போய் நேராக போய் பார்த்துட்டு, அதோட வீட்டு பாவனை சொல்லும்போது நான் அதிகமாக எல்லா வீடியோஸ்லையும் சொல்கிறது வீட்டு பாவனை சொல்லும்போது நம்பி எடுக்கலாம்னு சொன்னால் ஒரு கை பாவனைன்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த வேனுக்கு நான் அவங்க சொன்ன ப்ரைஸை சொல்கிறேன். ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் நம்பர் கேளுங்க. உடனடியாக நான் நம்பர் தாரேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு அவங்க சொல்கிற ப்ரைஸ்லேருந்து நீங்கள் குறைச்சி கேட்கலாம். எவ்வளோ நேரம் பார்த்து கொண்டிருக்க இந்த ஹையஸ்ட் டால்ஃபினுக்கு இதை விற்பனை செய்கிறவ சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்பத்தி ஏழு லட்சத்தி ஐம்பதுனாயிரம், eighty seven lakhs fifty thousand. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் என்று இல்லை. நீங்கள் உண்மையாகவே ஒரு வாகனம் தேடிக்கொண்டிருக்கிறீங்க, இப்படியான மாடலான் வேணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் இந்த வெஹிக்கிள் உங்களுக்கு பிடிக்குன்னு நினச்சா இந்த நம்பர் உங்களுக்கு கேளுங்க, ஓனர் நம்பர் கேளுங்க, நான் தாரேன். இந்த நம்பருக்கு கால் பண்ணி இவர் சொன்ன ப்ரைஸ்லேருந்து நீங்கள் குறைச்சி கேட்டு பார்க்கலாம். என்று சொன்னால் அவர் சொன்ன ப்ரைஸ் இதுலேருந்து குறைச்சி தாரேன்னா சொல்லியிருக்காரு. எண்பத்தி ஏழு லட்சத்தி ஐம்பதினாயிரம் கட்டாயம் கொஞ்சமாக குறைச்சி தருவாங்க. நீங்கள் எடுக்க போகிறீங்க ஜெனூன் பையர்ஸ்ன்றா மட்டும்தான்.
ஓகே, இந்த வெஹிக்கிள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால், ப்ரைஸும் ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதோட யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பயனுள்ளதுன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் ஒருக்கா லைக்கை தட்டிவிடுங்க.
இப்போவே.
அதோட இப்படியான வாகனங்கள்லாம் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, சுமார் அறுநூறுக்கு மேற்பட்ட வாகனங்கள் விற்பனைக்கு போட்டுக்கு நான் அவங்களோட கண்டாக்ட் நம்பர் வர நான் எல்லா வீடியோக்கும் கீழே கமெண்டில் கொடுத்துருக்கேன். சர்ச் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னால் நீங்கள் அந்த வாகனத்தை எடுக்கலாம்.